வணக்கம் மாணவர்களே.
இந்த காணொலியில இங்க ஒரு மேற்கோள் கொடுத்திருக்கு. என்ன கொடுத்திருக்குன்னா,
இயற்கையின் விதிகள் என்பது கடவுளின் கணித ரீதியான சிந்தனைகள். இதை சொன்னவர் யாரு அப்படின்னா யூக்ளிட். இந்த யூக்ளிட்ன்றவரு அலெக்சாண்ட்ரியா அப்படின்ற ஒரு கிரேக்க நகரத்தை
சேர்ந்தவர். இந்த மேற்கோளை இங்க ஏன் நம்ம சொல்றோம் அப்படின்னா,
இவர்தான் வடிவியலின் தந்தை அப்படின்னு அழைக்கப்படுறவர். இவர்தான் ஃபாதர் ஆஃப் ஜியாமெட்ரி அப்படின்னு சொல்லப்படுறவர். இவரு கிரேக்கத்திலேயே சிறந்த கணித மேதை, ஒரு தத்துவ ஞானியும் கூட. இவர் வாழ்ந்த காலம் பாத்தீங்க அப்படின்னா கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னூறு ஆண்டுகள் முன்பு. சரி, இந்த மேற்கோள் என்ன சொல்லுது அப்படின்றத பாத்துருவோம். இயற்கையின் விதிகள் என்பது கடவுளின் கணித ரீதியான சிந்தனைகள். இது உண்மைதான் இல்லையா? இயற்கையின் விதிகளை நாம கணித ரீதியா தான் நிரூபிக்க முடியும். இன்னும் கேட்டா இயற்கையின் விதிகளுக்கு கணித ரீதியான ஆதாரங்கள் நிறையவே இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இப்போ இந்த ஜியாமெட்ரி அப்படின்ற வார்த்தைக்கான அர்த்தத்தை நம்ம பார்த்துடலாம். இந்த ஜியாமெட்ரி அப்படின்ற வார்த்தையே கிரேக்கத்துல இருந்து தான் வந்திருக்கு. ஜியோ அப்படின்னா கிரேக்கத்துல அப்படின்னு பொருள்.
பூமி
மெட்ரி அப்படின்னா அளவீடு, மெஷர்மெண்ட் அப்படின்னு பொருள்.
சரி, இவரை எங்க வடிவியலின் தந்தை அப்படின்னு சொல்றீங்க?
இவர் தான் உலகத்திலேயே முதல் முதல் வடிவியலை பத்தி படிச்சாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. உலகத்துல முதல் முதல் தோன்றிய ஒரு மனிதன் கூட வடிவங்களை பார்த்திருப்பான். உதாரணத்துக்கு கீழே இருக்கக்கூடிய குச்சிகள் இப்படி ஒண்ணு இருக்கு, இப்படி ஒண்ணு இருக்கு அப்படின்னா இந்த ரெண்டுத்தையும் பார்த்துட்டு இது என்னடா கொஞ்சம் விரிஞ்சிருக்கு, இது ரொம்ப பெருசா விரிஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்திருக்கலாம். இல்ல அப்படின்னா ஒரு மரக்கிளைய, இப்படி இருக்கக்கூடிய மரக்கிளைய ஒண்ணு பார்த்து கீழே விழுந்த இந்த குச்சிக்கும் இந்த மரக்கிளைக்கும் உள்ள தொடர்பை பார்த்திருக்கலாம். இந்த ரெண்டுத்துக்கும் இடையில உள்ள இடைவெளி இங்கேயும் இங்கேயும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கே அப்படின்னு யோசிச்சிருக்கலாம். இன்னும் கேட்டா இது ரெண்டுத்துக்கும் உள்ள விகிதம் என்ன அப்படின்னு கூட அவன் யோசிச்சிருக்கலாம். இல்ல ஒரு வட்டத்தின் சுற்றளவு என்ன, அதற்கும் இந்த வட்டத்தின் குறுக்கே உள்ள இந்த கோடுக்கும்
என்ன தொடர்பு அப்படின்னு யோசிச்சிருக்கலாம்.
இந்த அளவு எல்லா வட்டத்திற்கும் சமமா தான் இருக்குமா அப்படின்றதெல்லாம் கூட யோசிச்சிருக்கலாம். கிரேக்கத்துல இது போல சிந்தனைகளும் சிந்தனையாளர்களும் நிறையவே இருந்தார்கள் சொல்லலாம். உதாரணத்துக்கு பித்தகாரஸ், இவரை பத்தி நமக்கு நல்லாவே தெரியும். இன்னும் கேட்டா இவரு யூக்ளிடுக்கு முன்னரே இருந்தவர்.
சரி, இப்போ இந்த புகைப்படத்தை பாருங்க. இவர் தான் யூக்ளிட்.
இந்த புகைப்படம் வரைந்தவர் பேர் வந்து ரஃபேல். இவர் வந்து இந்த புகைப்படத்தை ஒரு கற்பனையா வரைஞ்சாரு. அலெக்சாண்ட்ரியால யூக்ளிட் மத்தவங்களுக்கு எல்லாம் சொல்லி கொடுக்கும்போது இப்படிதான் இருக்கும் அப்படின்னா அவர் ஒரு கற்பனையில இந்த புகைப்படத்தை வரைஞ்சாரு.
ஏன்னா யூக்ளிட் எப்படி இருப்பாருன்னு யாருக்குமே தெரியாது.
சரி, ஏன் இவர் வடிவியலின் தந்தை அப்படின்னு அழைக்கப்படுறாரு அப்படின்னா இவர் எழுதிய யூக்ளிட் எலமெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புத்தகம் தான். இந்த புத்தகத்தின் மொத்த பாகங்கள் பாத்தீங்க அப்படின்னா பதிமூணு பாகங்கள், பதிமூணு வால்யூம்ஸ் எழுதியிருக்காரு இவரு.
உண்மையை சொல்லணும்னா அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் இந்த புத்தகம் ரொம்பவே பிரபலங்க.
இந்த புத்தகத்தை இவர் சும்மா ஒண்ணு எழுதிடலைங்க. இந்த புத்தகத்துல இவர் சிந்தனையிலும் சரி, தர்க்க ரீதியாகவும் சரி,
வடிவியல், எண்கணிதம் மற்றும் திட வடிவியல் போன்ற துறைகள்ல தளராது பயணித்தார். தோ இது வந்து அந்த புத்தகத்தின் முதல் பக்கத்தின் புகைப்படம்.
இந்த புத்தகத்தை ஆயிரத்தி ஐநூத்தி எழுபதுல ஆங்கிலத்துல வெளியிட்டாங்க. ஆனா முதல்ல யூக்ளிட் இந்த புத்தகத்தை கிரேக்கத்துல தான் எழுதினாரு. பிறகு இந்த புத்தகம் அரபி மொழியில மொழிபெயர்க்கப்பட்டது. அதுக்கப்புறம் லத்தீன்ல மொழிபெயர்க்கப்பட்டது. பிறகு ஆங்கிலத்துல இந்த புத்தகத்தை மொழிபெயர்த்தாங்க.
இந்த வடிவியல்ல இவர் தளராது பயணித்தார்.
எப்படி அப்படின்னா, இப்போ ஒரு செங்கோண முக்கோணத்தின்
ஒரு பக்கத்தின் வர்க்கம் கூட்டல் அந்த பக்கத்திற்கு
அடுத்துள்ள பக்கத்தின் வர்க்கம், இதனுடைய கூட்டுத்தொகை கர்ண பக்கத்தின் வர்க்கத்திற்கு சமமா தான் இருக்கும் அப்படின்னு சும்மா சொல்லாம தனக்கு தானே இது சரியாதான் இருக்கும் அப்படின்னு திருப்தி ஆகிற வரை அவர் நிரூபிச்சார், அதை உறுதி செய்தார். இன்னும் கேட்டா இந்த பதிமூணு பாகங்கள் இருக்கு இல்லையா, அதுல முதல் ஆறு பாகங்கள்ல அவரு சமதள வடிவியல் பிளேனார் ஜாமெட்ரி பற்றி தான் கூறியிருக்கார். இது எல்லாமே அவரு அடிப்படை அனுமானத்தோடு தான் ஆரம்பிக்கிறார். அதை வச்சுக்கிட்டு அவரு மேல மேல அப்படியே நிரூபிச்சுட்டே போவாரு. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இந்த அடிப்படை அனுமானங்களை அவர் எடுத்துப்பாரு. இதை நாம வடிவியல்ல ஆக்சியம் ஆர் பாஸ்டுலேட், Tamil ல சொல்லணும் அப்படின்னா அடிப்படை கொள்கைகள், இதுல என்ன இவரு ஆரம்பிப்பாரு. இப்போ இது சரியா இருக்கு, இது சரியா இருக்கு அப்படின்னா நிச்சயம் இது சரியாதான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவார்.
அது மட்டும் இல்லாம இது சரியா இருக்கும் அப்படின்னா
இது நிச்சயமா இப்படி இருக்காது அப்படின்னு சொல்லுவாரு. அப்புறம் நாம இது எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு இந்த அடிப்படை அனுமானங்களையும் பயன்படுத்தி மேல மேல மற்ற தேற்றங்களை நம்மளால நிரூபிக்க முடியும். இதுல என்ன அப்படின்னா, இந்த அடிப்படை கொள்கைகளாகட்டும் சரி, இந்த அடிப்படை அனுமானங்களாகட்டும் சரி, இவர் எழுதிய முன்மொழிவுகள், அதாவது தேற்றங்கள், முன்மொழிவு தேற்றம், இது எல்லாமே ஒண்ணுதான். இது எல்லாத்தையுமே இவரு சந்தேகத்தின் நிழல் கூட அண்டாத அளவுக்கு நிரூபிச்சிருக்காரு. அதுதான் இவருடைய தளர்வில்லாத முயற்சிக்கான ஒரு உதாரணம்.
அதனாலதான்
ரெண்டாயிரம் வருஷம் ஆகியும் இந்த புத்தகத்திற்கான மதிப்பு இன்னும் குறையவே இல்லை. இன்னும் கேட்டீங்கன்னா ஒரு காலத்துல இவர் எழுதிய இந்த பதிமூன்று பாகங்களையும் படிச்சு புரிஞ்சுக்காதவங்களை அறிவாளியாவே ஒத்துக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லைங்க, பைபிளுக்கு அடுத்ததா அதிகமா பிரசுரிக்கப்பட்ட ஒரு புத்தகம் எது அப்படின்னா அது இந்த யூக்ளிட் எலிமெண்ட்ஸ்ன்ற புத்தகம் தான். நீங்க யோசிச்சு பாருங்க, இது ஒரு கணித புத்தகம். பைபிளுக்கு இணையா இந்த புத்தகம் அச்சடிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா இது எவ்வளவு பெரிய விஷயம். இந்த புத்தகத்திற்கான மதிப்பு இதுல இருந்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சில வருடங்களுக்கு முன்னாடி யூக்ளிட் எலிமெண்ட்ஸ் புத்தகத்தை பத்தி ஒருவர் எழுதிய கடிதம் தான் இது. இவர் தான் இந்த கடிதத்தை எழுதினவர். இவருடைய பெயர் ஆப்ரஹாம் லிங்கன். இவர் அமெரிக்காவின் ஒரு தலை சிறந்த ஜனாதிபதி. நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம் ஆப்ரஹாம் லிங்கன் பத்தி. இங்க இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த செயல்முறை விளக்கம், இதை ஆங்கிலத்துல டெமான்ஸ்ட்ரேட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வார்த்தை இவர் சட்டம் படிக்கும்போது அடிக்கடி வந்திருக்கு. அந்த வார்த்தைக்கான அர்த்தம் அவருக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னு தான் அவர் முதல்ல நினைச்சிருக்காரு. அதுக்கப்புறம் தான் இல்ல அது உண்மையாவே நமக்கு தெரியல அப்படின்றத அவரு உணர்ந்திருக்காரு. அவருக்கு என்ன சந்தேகம் இருந்திருக்கு அப்படின்னா, இந்த செயல்முறை விளக்கம் அப்படின்றது எப்படி தர்க்கத்தில் இருந்தும், அதாவது லாஜிக்கல் ரீசனிங்ல இருந்தும்
நிரூபிப்பதிலிருந்தும்
எப்படி அது வேறுபடுகிறது அப்படின்றதுதான் அவருடைய சந்தேகமா இருந்திருக்கு. அத அவருக்கு அவரே கேட்டுக்கொண்டிருக்கார் அந்த கேள்வியை.
அடுத்த பத்தியில.
அவர் என்ன சொல்றாருன்னா, அவரு ஒரு அகராதி டிக்ஷனரியை தேடி இருக்காரு. அதுல இந்த செயல்முறை விளக்கம் அப்படின்றதுக்கான பொருள் என்ன கொடுத்திருக்கு அப்படின்னா, ஒரு வகையான நிரூபணம் சந்தேகத்திற்கு இடமளிக்காத நிரூபணம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இருந்தாலும் அது எப்படிப்பட்ட ஒரு நிரூபணம் அப்படின்னு அவரால் புரிஞ்சிக்க முடியல. அந்த நேரத்துல அவருடைய புரிதல் என்னவா இருந்தது அப்படின்னா, தர்க்க ரீதியான விளக்கங்களின் உதவி இல்லாமல், அதாவது லாஜிக்கல் ரீசனிங்கோட உதவி இல்லாமல் கருத்துக்களை, ஒரு முன்மொழிவை சந்தேகத்திற்கு இடமில்லாமல், டவுட்டே இல்லாம நிரூபிப்பதே செயல்முறை விளக்கம் அப்படின்னா அவர் நினைச்சிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் அவர் நிறைய புத்தகங்களிலும் சரி அகராதிகளிலும் சரி தேடி பார்த்திருக்காரு. ஆனா அவருக்கு இதை விட ஒரு பொருத்தமான பதில் கிடைக்கல. அது அவருக்கு கண் தெரியாதவருக்கு நீல நிறத்தை விளக்கியது போல இருந்தது. அதாவது அவர் தெரிஞ்சுக்கிட்டாரு, இருந்தாலும் அது அந்த அளவுக்கு தெளிவா அவருக்கு தெரியல. அப்புறம் இந்த பத்தியில இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த வார்த்தைக்கு அர்த்தம் தெரியல அப்படின்னா நம்ம வழக்கறிஞர் ஆகிறது முடியாத ஒரு விஷயம். அதனால இந்த வார்த்தைக்கான அர்த்தம் தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம அடுத்த வேலையை பார்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பிரிங்ஃபீல்ட் அப்படின்ற அவர் இருக்கிற இடத்த விட்டுட்டு அவங்க அப்பா வீட்டுக்கே போய் யூக்ளிட் எழுதிய அந்த ஆறு புத்தகங்களில் கூறப்பட்டிருந்த கருத்துக்களை அவர் படிக்கிற வரைக்கும் அங்கேயே இருந்திருக்காரு. யூக்ளிட் எழுதிய இந்த புத்தகங்களின் கருத்துக்களை அவரு படிச்சு புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் தான் அவரு சட்ட படிப்பையே திருப்பியும் துவங்கியிருக்காரு. இந்த ஆப்ரஹாம் லிங்கன் அப்படின்றவரு யூக்ளிடோட மிகப்பெரிய ரசிகன். குதிரை சவாரிகளிலும் சரி, அவர் இருக்கக்கூடிய வெள்ளை மாளிகையிலும் சரி, இந்த யூக்ளிட் எழுதிய புத்தகங்களை அவர் வச்சு படிச்சுக்கிட்டே இருப்பாரு. அது அவருடைய புத்திய கூர்மைப்படுத்தி கொண்டே இருக்குது அப்படின்னு அவர் நம்பினாரு. அவர் ஒரு சிறந்த ஜனாதிபதியாக இருப்பதற்கு அந்த புத்தகம் பெரிதும் உதவுகிறது அப்படின்னு அவர் நம்பினாரு. அதனால அவர் புத்திய கூர்மைப்படுத்திக்க அடிக்கடி அந்த புத்தகத்தை படிச்சுக்கிட்டே இருந்தாரு. சரி, இப்போ இந்த யூக்ளிட் ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி என்ன பண்ணாரோ அதையத்தான் நாம இனி வரக்கூடிய வடிவியல் சம்பந்தமான காணொளிகள்ல கொஞ்சம் நவீனமா பண்ண போறோம். இவர்கிட்ட இருந்து கத்துக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குங்க. நம்மளுடைய விளக்கங்கள் எப்படி துல்லியமா ஆக்குறது, நம்மளுடைய விளக்கங்களை எந்த அளவுக்கு தெளிவாகவும் துல்லியமாகவும் சொல்றது அப்படின்றதெல்லாம் நாம கத்துக்க போறோம். இந்த கணிதத்துல கூட்டல், பெருக்கல், கழித்தல், வகுத்தல் இதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது. இந்த யூக்ளிடியன் வடிவியல் இருக்குல்ல, இதுலதான் நாம கணிதம்னா என்னன்னே நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஒரு அடிப்படையான ஒரு அனுமானத்தை எடுத்துக்கிட்டு
நம்ம எந்த தேற்றத்தை நிரூபிக்கிறோமோ அதை ஒன்னொன்னா ஒன்னொன்னா நிரூபிக்கிறது இருக்கு இல்லையா?
இதுதான் சுவாரஸ்யமான விஷயங்களே.